அங்க உள்ள அம்புட்டு வடக்கு கம்நாட்டிகளும் இங்க வந்துட்டேலே, அப்ப அங்க யாரு தாண்டா இருக்கிறா? ஆமா, தமிழ் தெரியுமா உனக்கு?
தமிழ் தெரியாதண்ணா.
ஓ, அப்ப இது மட்டும் எப்படி பேசுற?
இது மட்டும் தெரியும்.
ஓ, ஏய், இது மட்டும் எப்படிடா தெரியும்?
கேட்டா மட்டும் பேசுவேன்.
அட நோப்பானா உதைக்க.
கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்ண்ணா.
ரைட்டு, நீ தமிழ்நாட்டை ஏற்று விடுவாடா. இந்த மாதிரி இடத்துலாண்டா போன அடிப்பாங்க. இந்த காலத்துல மிஸ்டு காலம் வர்றாங்க. துமுறு தானே, மிஸ்டு காலை விட்டு மெசேஜ் வேற பண்ணியிருக்காங்க. இங்கிலீஷா? மிஸ்டர் அனில் குண்டை, இங்க வாங்க. உங்க தம்பி ஏதோ மெசேஜ் பண்ணியிருக்கான், படிச்சு சொல்லுங்க.
அண்ணா, எங்க அண்ணனுக்கு தெரியாம ஒன் ஜிபி டேட்டா போட்டுவிடணும். அவன் எனக்கு தெரியாம டேட்டா போட சொல்லியிருக்காயா?
ஓ அப்படியா?
கண்ணுதான் தூங்கவில்லை, காரணம் தோணவில்லை.